உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே புதன் ப்ளஸ் சூரியன் இணைந்து ஆதித்யா யோகத்தை உண்டாக்கக்கூடிய இந்த காலம் ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் நடக்கும். சரியாக 30 நாட்கள். இந்த காலகட்டங்களில் புதன் ஆதித்ய யோகம் உங்களுடைய ராசியில் உருவாகிருக்குன்னா அப்போது இதனுடைய பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் திடீர் திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும். அதனுடைய பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. பார்த்தா அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கடகராசி அன்பர்கள்னால் சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். சரராசி, ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. ஒரு இலக்கில் முடிவு எடுத்துட்டிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. ரொம்ப டீப்பாக இறங்கி செயல்படுத்தி முடிச்சிடுவீங்க. அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் நன்மை அடைஞ்சவங்க பலர், கெட்டவங்க யாரையும் கை காட்ட முடியாது. அந்த லெவலுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற அருமையான திறமையான நுணுக்கமானவங்க நீங்கள். பட் அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த அஷ்டம சனி, கண்டக சனி 5 வருஷமாக நீங்கள் பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, ஒரு விதத்தில் இல்லை பல விதத்தில் பாதிப்புகள் வந்தும் அந்த பாதிப்புகளை எதிர்நீச்சல் போட்டு உங்களை தவிர வேறு யாராலையும் சமாளிக்க முடியாதுன்ற அளவுக்கு ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலான்ற எதிர்பார்ப்பில் இருந்த நீங்கள் இப்போ ஒரு புறம் sani peyarchi ஆகிருக்கு, மறுபுறத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த Bhudhan aditya yogam உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் சூரிய பகவான் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி, தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி, ப்ளஸ் வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி, குடும்பத்திற்கு சார்ந்த அதிபதியும் அவர் தான். அப்போ இந்த இடமெல்லாம் பலம் பெறுது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் பாவத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் வெற்றிக்குரியவர் புதன் பகவான். அவரும் இந்த தனஸ்தானத்தை உங்களுடைய ராசியில் அமையும் பொழுது அப்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒரு புறம் தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மறுபுறத்தில் அந்த வேலையில் இறங்கினாலும், எந்த வேலையில் இறங்கினாலும் அது வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதே நேரத்தில் 12ஆம் பாவாதிபதி அதே இடத்துல வந்து நிற்கிறாரு. அப்போ என்ன ஆகுனா, வெளிநாடு வெளிநாட்டு சார்ந்த முயற்சிகள், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து நீங்கள் பிஸ்னஸ் எது ஆன்லைன் சார்ந்த டிரான்சாக்ஷன் எது இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும், கமிட்மெண்ட் ஆகும். அப்போது கடகராசி அன்பர்கள் உங்களுடைய பிஸ்னஸை இன்னும் விரிவாக்கம் அடைஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை உண்டாக்கிடும். பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, கடந்த காலகட்டங்களில் ரிஸ்க் எடுத்து ரொம்ப உங்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் உருவாக்கி மீண்டும் அதுலேயே போட்டு இன்றைக்கி அப்படியே பிளாக் ஆகி நிற்குதே, மீண்டு வெளியில் வர முடியல, நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, என்ன ரிஸ்க் எடுத்தாலும் இன்னும் தேவைப்படுது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகுதுன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஃபைனான்ஸ் சார்ந்த ரீதி பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதே நேரத்தில் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். நட்பு ரீதியிலையும் பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் ஒரு லெவலுக்கு உங்களுக்கு எல்லாமே ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நேரமாக இது அமைய போகுது. குறிப்பாக சொல்லணும்னா, வேலையில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நீங்கள் வேலையை செய்தும் அந்த வேலையில் முழுமையான திருப்தி அடைய முடியாமல் நீங்கள் எவ்வளோ பாடுபட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு எந்த விதத்துலையுமே சம்பள உயர்வு எல்லா விதமுமே உங்களுக்கு தடைப்பட்டு நிற்குது. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. மற்றவர்களுடைய சூழ்ச்சிகளால் உங்களுடைய வேலையில் நீங்கள் உங்களை டவுன் பண்ணணும்னு அவங்க நினச்சி இன்றைக்கி அந்த வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை உருவாக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த கடகராசி அன்பர்களுக்கு அதில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மை உருவாக்க போகிறீங்க, உண்டாக்க போகிறீங்க. 100% என்னை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த கிரக இணைவு வந்து பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கும். அதுவும் சூரிய பகவான் புதனுடைய இணைவு ஒரு சாதாரண ஒரு டெம்பரவரியான வேலையில் இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அதுவும் அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கிங்க. அதே நேரத்தில் அரசியல் துறை இல்லை இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகள் அளிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா அந்த துறையில் ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது உண்டாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் திருமண முயற்சிகள் எடுத்து ரொம்ப தடைகள், மன உளைச்சல்கள், ஏன்னா அஷ்டமசனி கடகசனி எதையுமே என்னால் செய்ய முடியலைங்க, என்னென்னு தெரியல. நல்ல திறமையும் ஆற்றலும் ஒழுக்கமும் எல்லாம் இருந்தும் கை நிறைய சம்பளம் வாங்குகிற ஆற்றல் இருந்தும் எனக்குரிய ஒரு நல்ல அருமையான லைஃப் அமையலை. மணமகளுக்கு மணமகனோ மணமகனுக்கு மணமகளோ அமைய மாட்டேங்குது அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ மூவ் பண்ணுங்க. அது ஒரு நல்ல கிளாரிட்டியை கொடுக்கும், ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை உண்டாக்கி கொடுக்குற நேரமாக இது அமையப்போகுது. முயற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும் இந்த நேரத்தில். அதே நேரத்தில் இதில் மெயின் ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின இடம், பட் இவனுக்கு விற்கலாம், அது விற்றா தான் என் பிரச்சனை சால்வ் ஆகும் நான் நினச்சா அதில் டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த பிரச்சனையினால் எதையும் அடுத்தடுத்து கட்டத்து கொண்டு போக முடியல, இது எப்படி ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ மூவ் பண்ணுங்க. அதற்குரிய நல்ல சில சில வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாகிடும். மேலும் கடகராசி என்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கணவன் மனைவிக்குண்டான மன உளைச்சலும் மன குழப்பங்களும் இத்தனை நாளாக அதாவது காரணமே இல்லாத சில விஷயங்களுக்காக டைவர்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கு போனவங்க இருப்பாங்க. ஏன்னா கல்யாணமாகி கொஞ்ச நாளையே இந்த நிலைமைக்கு உண்டானவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்ற மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது உருவாக போகுது. ஒரே வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாத நிலை எல்லாமே இந்த இடத்துல உருவாகிருக்கும். கண்டிப்பாக மீண்டும் பேசி நல்ல ஒரு யதார்த்தமான ஒரு இயல்பு நிலைக்கு வந்து பரஸ்பரமாக நல்ல நிம்மதியோடு வாழக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலேன்ற வருத்தத்தில் இருந்தாலும் இப்போ இந்த கிரக பெயர்ச்சிகளால் அது உங்களுக்கு ஒரு நல்ல சுழற்சியை உண்டாக்கி அங்கே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது கடகராசி என்பர்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த நேர காலகட்டங்களில் உங்களுக்கு இதற்கு முன்னாடி நான் வெளியில் பணம் கொடுத்தேன், அவங்க ரொம்ப சிரமத்தில் என்னை தேடி வந்தாங்க, பழக்கின பழக்க வழக்கத்துக்காக எங்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்தேன், கடைசியில் அவங்க கட்டலை, இன்றைக்கி நான் பதில் சொல்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டேன், இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு மன உளைச்சல் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடும். மேற்கொண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. 100% ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய நிலைகள் உண்டாகிடும், உருவாகிடும். ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறிப்பாக சொல்லணும்னா ஜாயிண்ட், உங்களுக்கு எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கும், உங்களுடைய ஷோல்டர், கழுத்து, அதுவும் ஷோல்டரில் ஹெண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டி, முழங்கால் இந்த இடம், அப்புறம் இடுப்பு, இந்த இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் என்ன போய் செக் பண்ணாலும் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அதற்குரிய காரணம் என்னன்னே தெரியாமல் இன்றைக்கி வரைக்குமே எதுலேயுமே ஒரு தெளிவு இல்லாமல் என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்ற அளவுக்கு நிறைய குழப்பங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இந்த நேரத்தில் அதற்குரிய பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். அதற்குரிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு வந்து அடையும். இந்த நேரம் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ரிலீஃப்னஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் தன் தாய் தந்தைக்குரிய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலையே நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷனும் ஒரு நல்ல மன நிறைவும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு கல்வி ரீதியில் பிள்ளைகள் படிக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப டல்லாக இருக்கிறாங்கன்னு நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும், இதுக்கு மேலே படிப்படியாக அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களுக்குரிய முயற்சிகளும் கை கொடுக்கும். வேலை தொழில் சார்ந்த ரீதியும் அவங்களுக்கு கை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையும். இதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியிலையும் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். தான் பெற்ற பிள்ளைகளும் உறவு முறைகள் ரீதியிலையும் ஒரு மன ஆறுதல்கள் கொடுக்கும். பணம் எனக்கு நான் உழைச்ச உழைப்பு ரொம்ப நாளாக வேலை செஞ்சேன், பட் அதில் வர வேண்டிய அந்த ஊதியம் எதுவும் வரல, அந்த பணம் எனக்கு வந்து சேரலைன்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுவும் கை கொடுக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். குறிப்பாக குடும்பத்தில் வீடு, பூமி, ப்ராப்பர்ட்டியை வாங்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் சார்ந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒரு தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டு இருப்பீங்க, இல்லைனா வாங்குறதுக்கு உண்டான மூவ் பண்ணிகிட்ருப்பீங்க, இல்லைனா வாங்குறதுக்கு எல்லாத்தையும் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு ஒரு நல்ல ஒரு இலக்கை நோக்கி அடி எடுத்து வச்சுருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உண்டு, தாராளமாக செய்யலாம், அதனால் எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு கூட பிறந்தவங்களால் மனச்சஞ்சலங்கள் வரும். வரவு செலவு ரீதியில் சில குழப்பங்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுடைய சாதுர்த்தியத்தினால் அதை நீங்கள் சரி பண்ணலாம். மேற்கொண்டு இங்கே வந்து கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு காலமாக தான் இதை நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய செயலை நீங்கள் அமைக்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப அவசியம், சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் ரொம்ப அவசியம். இதெல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகி ஒரு ரொம்ப பலமாக இருந்ததுதான் இன்னும் டாப் லெவலில் வேலை செய்யும். ஒரு 3 பரலுக்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா 8 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். பட் அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். உங்களுக்கு 6 to 12 அதிபதியுடைய திசை நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது மிகச்சிறந்த நெகட்டிவை உருவாக்கிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.